வணக்கம். பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம் பார்க்க போகிறோங்க. இது அதுக்கான பாதைங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா மண் தடந்தாங்க. ஒரே மட்டமான செவ்வாய் வடிவிலான பூமிங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கராங்க. இதான் லேண்டுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. காடு பார்த்தீங்கன்னா தெக்க வடக்கு நீளிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு வந்து அருமையான பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டுருக்காங்க, இளங்கன்னுங்க. 4 பக்கமே வந்து தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு மட்டும்தான் எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவாரமாக வந்து ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 500 மீட்டருக்கு வந்து மண் தடங்க. Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. அந்த தோப்போட எண்டு வரைக்கும் போகுங்க காடு. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7.7 கிலோமீட்டர் வரணுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருங்க. இதே நல்லா தண்ணி ஆகுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டவர் கிராசிங் வந்து எதுவும் கிடையாதுங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குள்ள வந்து சூப்பர் பூமிங்க. இது வந்து கோழி பண்ணை செட் ஆகாதுங்க. தெக்க வடக்கு நீலிங்க காடு. வாங்கி தினந்தோப்பு பண்ணுறதுக்கு பண்ணலாங்க. இல்லை அப்படின்னா வந்து நம்ம விவசாயம் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. கிணறு நம்ம தான் வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. பெதப்பேட்டையிலேருந்து 7.7 கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து 8 கிலோமீட்டருங்க. வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இல்லை தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கராங்க. சுற்றி பென்சிங்கோடு வந்து இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மடி வேலை பேசுகிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.